ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். நீர்மலை மேல்
நீர்மலை மேல் நீர்மலை மேல் நீர்மலை மேல்.
மன்னு மறை நான்குமான அணை
மண்ணுமறை நான்கு மானானை மண்ணுமறை நான்கு மானானை மண்ணுமறை நான்கு மானானை.
புல்லாணி தென்னந்தமிழை
புல்லாணி தென்னந்தமிழை புல்லாணி தென்னந்தமிழை புல்லாணி தென்னந்தமிழை.
வடமொழியை
வடமொழியை வடமொழியை வடமொழியை.
நாங்கூரில் மண்ணு மணிமாட
நாங்கூரில் மண்ணுமணி மாட நாங்கூரில் மண்ணுமணி மாட நாங்கூரில் மண்ணுமணி மாட.
கோயில் மணாளனை
கோயில் மணாளனை கோயில் மணாளனை கோயில் மணாளனை.
நல் நீர்
நல் நீர் நல் நீர் நல் நீர்.
தலைச்சங்க நான்மதியை
தலைச்சங்க நான்மதியை தலைச்சங்க நான்மதியை தலைச்சங்க நான்மதியை.
நான் வணங்கும் கண்ணனை
நான் வணங்கும் கண்ணனை நான் வணங்கும் கண்ணனை நான் வணங்கும் கண்ணனை.
கண்ணபுரத்தானை
கண்ணபுரத்தானை கண்ணபுரத்தானை கண்ணபுரத்தானை.
தென்னறையூர்
தென்னறையூர் தென்னறையூர் தென்னறையூர்.
மன்னு மணிமாடக் கோயில் மணாளனை
மண்ணுமணி மாடக் கோயில் மணாளனை மண்ணுமணி மாடக் கோயில் மணாளனை மண்ணுமணி மாடக் கோயில் மணாளனை.
கல்நவில் தோள் காளையை
கல்நவில் தோள் காளையை கல்நவில் தோள் காளையை கல்நவில் தோள் காளையை.
கண்டாங்கு கைதொழுது
கண்டாங்கு கை தொழுது கண்டாங்கு கை தொழுது கண்டாங்கு கை தொழுது.
என் நிலைமையெல்லாம்
என் நிலைமையெல்லாம் என் நிலைமையெல்லாம் என் நிலைமையெல்லாம்.
அறிவித்தால் எம்பெருமான்
அறிவித்தால் எம்பெருமான் அறிவித்தால் எம்பெருமான் அறிவித்தால் எம்பெருமான்.
தன்னருளும் ஆகமும்
தன்னருளும் ஆகமும் தன்னருளும் ஆகமும் தன்னருளும் ஆகமும்.
தாரானேல்
தாரானேல் தாரானேல் தாரானேல்.
தன்னை நான்
தன்னை நான் தன்னை நான் தன்னை நான்.
மின்னிடையார் சேரியிலும்
மின்னிடையா சேரியிலோம் மின்னிடையா சேரியிலோம் மின்னிடையா சேரியிலோம்.
வேதியர்கள் வாழ்விடத்தும்.
வேதியர்கள் வாழ்விடத்தும் வேதியர்கள் வாழ்விடத்தும் வேதியர்கள் வாழ்விடத்தும்.
தன்னடியார் முன்பும்.
தன்னடியார் முன்பும் தன்னடியார் முன்பும் தன்னடியார் முன்பும்.
தரணி முழுதாளும்.
தரணி முழுதாளும் தரணி முழுதாளும் தரணி முழுதாளும்.
கொல்நவிலும் வேல்வேந்தர்.
கொல்நவிலும் வேல்வேந்தர் கொல்நவிலும் வேல்வேந்தர் கொல்நவிலும் வேல்வேந்தர்.
கூட்டத்தும் நாட்டகத்தும்.
கூட்டத்தும் நாட்டகத்தும் கூட்டத்தும் நாட்டகத்தும் கூட்டத்தும் நாட்டகத்தும்.
தன் நிலைமையெல்லாம்.
தன் நிலைமையெல்லாம் தன் நிலைமையெல்லாம் தன் நிலைமையெல்லாம்.
அறிவிப்பன்.
அறிவிப்பன் அறிவிப்பன் அறிவிப்பன்.
தான் முன நாள்.
தான் முன நாள் தான் முன நாள் தான் முன நாள்.
மின்னிடை ஆய்ச்சியர்த்தம்.
மின்னிடை ஆய்ச்சியர்த்தம் மின்னிடை ஆய்ச்சியர்த்தம் மின்னிடை ஆய்ச்சியர்த்தம்.
சேரிக்களவின் கண்.
சேரிக்களவின் கண் சேரிக்களவின் கண் சேரிக்களவின் கண்.
துண்ணு படல் திறந்து புக்கு.
துண்ணுபடல் திறந்து புக்கு துண்ணுபடல் திறந்து புக்கு துண்ணுபடல் திறந்து புக்கு.
தயிர் வெண்ணெய்.
தயிர் வெண்ணெய் தயிர் வெண்ணெய் தயிர் வெண்ணெய்.
தன் வயிறார விழுங்க.
தன் வயிறார விழுங்க தன் வயிறார விழுங்க தன் வயிறார விழுங்க.
கொழுங்கையர்கண்.
கொழுங்கையர்கண் கொழுங்கையர்கண் கொழுங்கையர்கண்.
மன்னு மடவோர்கள்.
மண்ணு மடவோர்கள் மண்ணு மடவோர்கள் மண்ணு மடவோர்கள்.
பற்றியோர் வான் கயிற்றால்.
பற்றியோர் வான் கயிற்றால் பற்றியோர் வான் கயிற்றால் பற்றியோர் வான் கயிற்றால்.
பின்னு முரலோடு.
பின்னு முரலோடு பின்னு முரலோடு பின்னு முரலோடு.
கட்டுண்ட பெற்றிமையும்.
கட்டுண்ட பெற்றிமையும் கட்டுண்ட பெற்றிமையும் கட்டுண்ட பெற்றிமையும்.
அன்னதோர் பூதமாய்.
அன்னதோர் பூத்தமாய் அன்னதோர் பூத்தமாய் அன்னதோர் பூத்தமாய்.
ஆயர் விழவின் கண்.
ஆயர் விழவின் கண் ஆயர் விழவின் கண் ஆயர் விழவின் கண்.
துண்ணு சகடத்தால்.
துண்ணு சகடத்தால் துண்ணு சகடத்தால் துண்ணு சகடத்தால்.
புக்க பெருஞ்சோற்றை.
புக்க பெருஞ்சோற்றை புக்க பெருஞ்சோற்றை புக்க பெருஞ்சோற்றை.
முன்னிருந்து முற்றத்தான்.
முன்னிருந்து முற்றத்தான் முன்னிருந்து முற்றத்தான் முன்னிருந்து முற்றத்தான்.
துற்றிய தெற்றனவும்
துற்றிய தெற்றனவும் துற்றிய தெற்றனவும் துற்றிய தெற்றனவும்.
மன்னர் பெருஞ்சபையுள்
மன்னர் பெருஞ்சவையுள் மன்னர் பெருஞ்சவையுள் மன்னர் பெருஞ்சவையுள்.
வாழ்வேந்தர் தூதனாய்
வாழ்வேந்தர் தூதனாய் வாழ்வேந்தர் தூதனாய் வாழ்வேந்தர் தூதனாய்.
தன்னை இகழ்ந்துரைப்ப
தன்னை இகழ்ந்துரைப்ப தன்னை இகழ்ந்துரைப்ப தன்னை இகழ்ந்துரைப்ப.
தான் முனநாள் சென்றதுவும்
தான் முனநாள் சென்றதுவோம் தான் முனநாள் சென்றதுவோம் தான் முனநாள் சென்றதுவோம்.
மண்ணு பறைகரங்க
மண்ணு பறை கரங்க மண்ணு பறை கரங்க மண்ணு பறை கரங்க.
மங்கையர் தம் கண்களிப்ப
மங்கையர்தம் கண்களிப்ப மங்கையர்தம் கண்களிப்ப.
பொன்னவிலும் கூத்தனாய்
பொன்னவிலங்கூத்தனாய் கொன்னவிலங்கூத்தனாய் கொன்னவிலங்கூத்தனாய்.
பெயர்த்தும் குடமாடி
பெயர்த்துங்குடமாடி பெயர்த்துங்குடமாடி பெயர்த்துங்குடமாடி.
என் இவன்
என்னிவன் என்னிவன் என்னிவன்.
என்னப்படுகின்ற ஈடரவும்
என்னப்படுகின்ற ஈடரவும் என்னப்படுகின்ற ஈடரவும் என்னப்படுகின்ற ஈடரவும்.
தென்னிலங்கையாட்டி
தென்னிலங்கையாட்டி தென்னிலங்கையாட்டி தென்னிலங்கையாட்டி.
அரக்கர் குலப்பாவை
அரக்கர் குலப்பாவை அரக்கர் குலப்பாவை அரக்கர் குலப்பாவை.
மன்னனி ராவணன் தன்
மன்னனின் ராவணன் தன் மன்னனின் ராவணன் தன் மன்னன் ராவணன் தன்.
நல்தங்கை
நல் தங்கை நல் தங்கை நல் தங்கை.
வாழையிற்று துண்ணு சுடுசினத்து
வாழைத்து துண்ணு சுடுசினத்து வாழைத்து துண்ணு சுடுசினத்து வாழைத்து துண்ணு சுடுசினத்து.
சூர்பனகா சோர்வெய்தி
சூர்பனகா சூர்வெய்தி சூர்பனகா சூர்வெய்தி சூர்பனகா சூர்வெய்தி.
பொன்னிறம் கொண்டு
பொன்னிறங்கொண்டு பொன்னிறங்கொண்டு பொன்னிறங்கொண்டு.
புலர்ந்தெழுந்த காமத்தால்
புலர்ந்தெழுந்த காமத்தால் புலர்ந்தெழுந்த காமத்தால் புலர்ந்தெழுந்த காமத்தால்.
தன்னை நயந்த அலை
தன்னை நயந்தாளை தன்னை நயந்தாளை தன்னை நயந்தாளை.
தான் முனிந்து மூக்கறிந்து
தான் முனிந்து மூக்கறிந்து தான் முனிந்து மூக்கறிந்து தான் முனிந்து மூக்கறிந்து.
மன்னிய திண்ணனவும்
மன்னியதின்னனவும் மன்னியதின்னனவும் மன்னியதின்னனவும்.
வாய்த்த மலை போலும்
வாய்த்த மலை போலும் வாய்த்த மலை போலும் வாய்த்த மலை போலும்.
தன்னிகரொன்றில்லாத
தன்னிகரொன்னில்லாத தன்னிகரொன்னில்லாத தன்னிகரொன்னில்லாத.
தாடகையை
தாடகையை தாடகையை தாடகையை.
மாமுனிக்கா
மாமுனிக்கா மாமுனிக்கா மாமுனிக்கா.
தென்னுலகம் ஏற்றுவித்த
தென்னுலகம் ஏற்றுவித்த தென்னுலகம் ஏற்றுவித்த தென்னுலகம் ஏற்றுவித்த.
தென்திரளும்
தின்திரளும் தின்திரளும் தின்திரளும்.
மற்றிவைதான்
மற்றிவைதான் மற்றிவைதான் மற்றிவைதான்.
உன்னி உலவா உலகறிய
உன்னி உலவா உலகறிய உன்னி உலவா உலகறிய உன்னி உலவா உலகறிய.
ஊர்வன் நான்
ஊர்வன் நான் ஊர்வன் நான் ஊர்வன் நான்.
முன்னி முளைத்தெழுந்து
முன்னி முளைத்தெழுந்து முன்னி முளைத்தெழுந்து முன்னி முளைத்தெழுந்து.
ஓங்கி ஒளி பரந்த
ஓங்கி ஒளி பரந்த ஓங்கி ஒளி பரந்த ஓங்கி ஒளி பரந்த.
மன்னிய பூம்பெண்ணை மடல்
மன்னிய பூம்பெண்ணை மடல் மன்னிய பூம்பெண்ணை மடல் மன்னிய பூம்பெண்ணை மடல்.
என் நிலைமையெல்லாம்
என் நிலைமையெல்லாம் என் நிலைமையெல்லாம் என் நிலைமையெல்லாம்.
அறிவித்தால் எம்பெருமான்
அறிவித்தால் எம்பெருமான் அறிவித்தால் எம்பெருமான் அறிவித்தால் எம்பெருமான்.
தன்னருளும் ஆகமும்
தன்னருளும் ஆகமும் தன்னருளும் ஆகமும் தன்னருளும் ஆகமும்.
தாரானேல்
தாரானேல் தாரானேல் தாரானேல்.
பின்னை போய்
பின்னை போய் பின்னை போய் பின்னை போய்.
ஒன் துறை நீர் வேலை
ஒன் துறை நீர் வேலை ஒன் துறை நீர் வேலை ஒன் துறை நீர் வேலை.
உலகறிய ஊர்வன் நான்
உலகறிய ஊர்வன் நான் உலகறிய ஊர்வன் நான் உலகறிய ஊர்வன் நான்.
வண்டரை பூம்பெண்ணை மடல்
வண்டரை பூம்பெண்ணை மடல் வண்டரை பூம்பெண்ணை மடல் வண்டரை பூம்பெண்ணை மடல்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.